விஷயத்தில் கஸ்தூரி வந்து அந்த பெண் அந்த நேரத்தில் அங்கே எதுக்கு போகிறாங்கன்னு கஸ்தூரி கேட்டால் அது கஸ்தூரியுடைய கருத்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு பெண்ணுக்கு தகப்பன் ஓகேயா ஒரு எனக்கு ஒரு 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 பெண்ணுக்கு தாத்தா ஒரு பெண்ணுக்கு கணவன் ஒரு பெண்ணுக்கு மகன் ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயுமே சொல்கிறேன் நான் வந்து சட்டம் பாதுகாப்பு எல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் இது அரசியலாக பேசப்படுகின்ற விஷயம் தமிழ்நாட்டில் பத்து கோடி ஜனங்கள் இருக்காங்க இதில் வந்து நாம் வந்து ரயில்வே ட்ராக்கில் போகாதுன்னு போர்டு போட்டிருக்கோம் ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணாதேன்னு போட்டிருக்கோம் ரயில் டாப்பில் ரயில் வருது நான் பட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கேன்னு சொன்னால் அப்புறம் ரயிலை அடிக்கத்தான் செய்யும் அப்போது நான் வந்து ஐயோ பார்த்தீங்களா அரசாங்கம் என்னை காப்பாற்றவே இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது ஏன்னா ஆவியாயிடுவோம் அதுக்குள்ளே அதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணு படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அந்த பெண் பெற்றோருக்கு தெரியாமல் சந்திச்சாங்களா பெற்றோருக்கு தெரிஞ்சு சந்திச்சாங்க அது எல்லாம் அந்த பெண்ணுடைய விஷயம் ஆனால் அந்த பெண் அவரும் சேர்ந்து தமக்கு பாதுகாப்பான இடமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுமே எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது சமுதாயத்தில் ஒரு சில தேட்டரில் கூட்டமே இல்லைப்பா போயிடாத ஏதாவது பிக் பேக்கெட் காரை வந்து அரிஷாக கூட ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா போக மாட்டாங்க அந்த இடத்துக்கு போகாது பிரச்சனையாக இருக்குது நீங்க நினச்சா பார்த்தீங்களா இந்த இந்த மாதிரியான கற்பழிப்புகள் போன்ற விஷயங்கள் எங்கேயுமே கூட்டமாக மார்க்கெட்ல நடந்துருக்கா நடக்கல பெரிய கூட்டம் கூட்டத்துக்கு நல்ல கற்பழிச்சி தான் கிடையாது ஏன்னா மேக்சிமம் இடிப்பு கெள்வான் இல்லை இழிச்சிட்டு போவான் அது அவ்வளோதான் இது வந்து அது அடிப்படையாக ஒரு ஆணின் மனசில் இருக்கக்கூடிய சில பொறுக்கித்தனம் இருக்கு இல்லையா அந்த பொறுக்கித்தனத்தை தன்னை அடையாளம் தெரியாத போது அதை சாதிச்சுக்கணுங்கிற ஒரு கெட்ட புத்தி அதுக்கு என்ன காரணம் என்றால் நான் நாங்கள்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கெல்லாம் வந்து நீதி போதனை வகுப்புன்னு ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுத்தாங்க இப்போ ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுத்தது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு சமுதாயத்தில் அதனால என்ன ஆகிடுச்சி ஒ ஒழுக்கமற்ற சமுதாயம் உருவாகும் போது ஒரு கட்சியை பாருங்கள் ரீசண்டாக ஒரு கட்சி வேடி நின்று தன்னுடைய தலைவனை வேடிக்கை பார்க்குறாங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இவ்வளோ கரண்ட்டு போகுது சாக்கடித்த செத்துருவமே தெரியுதா அப்போ என்ன வெறி அப்போது என்ன அறியாமை மிக அதிகமாக இருக்கும்போது அறியாமை அங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அவங்களை சூழ சூழத்தான் செய்யும் அவ்வளோதான் அந்த பொண்ணுக்கு நடந்ததை நியாயப்படுத்தவே முடியாது நீ ஏன் தனியா போன அதுக்காக வந்து ரே பண்ணுவாங்கன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு அதை செய்யவே கூடாது ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு நீங்கள்லாம் ஜாகிரதையாக இருங்கப்பா அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நாம சொல்லணும் அதுதான் முக்கியமே தவிர சம்பவத்தை போய் சொல்லி ஐய அது போல தப்பு அதுக்கு அதுக்கு இதுதான் தண்டனையா தனியாக போய் இருட்டில் ஒருத்தன்னொடனே ஒத்தி பேசிட்டா உடனே அவ்வளோதான் அந்த அந்த பொண்ணுக்கு தண்டனை ரேப்பு தானா எவ்வளோ பயிற்சி அதாவது கஸ்தூரி போன்றவர்கள் மிக புத்திசாலிகள் பிபிசி இன்டர்வியூலாம் ஆனால் என்ன ஆயிடுச்சு அந்த மூளை வந்து பிஜேபிங்கிற ஒரு மதவாத கட்சிக்குள்ள போனோன்னு மழுங்கி போச்சு எதை சொல்கிறதுன்னே தெரியாமல் உளரலாக பேச்சு ஏதாவது சொன்னால் எனக்கு நல்ல எனக்கு நன்றாக தெரிந்தவர் தான் எனக்கு நிறைய புத்திசாலித்தனம் உண்டு ஆனால் அந்த புத்திசாலித்தனால்தான் அடகு வச்சுட்டு அண்ணாமலை ஏதோ அப்படியே சாதித்து காட்டுவார் அண்ணாமலை ஒன்றுமே செய்ய மாட்டார் பூஜ்ஜியம்னு நான் மூணு வருஷம் முன்னாடி சொன்னேன் அப்போ எல்லாரும் என்னமோ நினைச்சிங்க நான் ஏதோ அண்ணாமலைக்கு விரோதின்னு இன்றைக்கி அண்ணாமலை பெரிய பூஜ்யம் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஆனால் அக்கௌண்டில் போட்டு பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் நிறைய ஒன்று ரெண்டு எல்லாம் போட்டார் அது வேறு விஷயம் அதை அமித்ஷா பார்த்து அது என்ன உண்டோ செய்வார் ஆனால் கட்சி வளரவே இல்லை பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் இன்னும் வளரவே இல்லை சும்மா பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு அவன் வாயின எண்பது மார்க்கு தொண்ணூறு மார்க்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வாயின எண்பத்தெட்டு மார்க்குன்னு சொல்கிறது அந்த மூணு பர்சன்ட்டை தாண்டி பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை அதுவும் பிஜேபி என்பது மிகப்பெரிய ஒரு பாராங்கல் அதை கட்டிக்கிட்டு யார் கூட்டணியில் குதிச்சாலும் குதிக்கிறவனுக்கு தான் நஷ்டமே தவிர அந்த கல் அப்படியே தான் இருக்கும் ஏன்னா அது அதே மூணு பர்சன்டில் தான் இருக்க போகுது இது அமித்ஷா தமிழ்நாட்டுக்கே வந்து இங்கேயே ஒரு மாதம் தங்கியிருந்தாலும் மோடியே வந்து தமிழ்நாட்டுக்கு தங்கியிருந்தாலும் மிக தப்பான எந்த விளைவையும் இந்த நாலு நாலு சீட்டுக்கு இன்னும் ரெண்டு சீட்டாக வேணால் ஆகலாமே தவிர இதில் முழுக்க முழுக்க திராவிட கலாச்சாரத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு கட்சி தமிழ்நாடு பிஜேபி அதை வந்து நான் வந்து தேசிய கட்சின்னு சொல்றதே வேடிக்கையாக இருக்கிறது அதுதான் தவிர வந்து இந்த தேர்தலில் யார் எந்த கூட்டம் இந்த கூட்டணி மாற்றங்கள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் மீண்டும் திமுக தான் பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் ஸ்டாலின் தான் முதல்வராவார் திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும் ஓகே நன்றி